அன்பு கர்த்தருடைய ஜனமே, நீங்க எங்கேயாவது வேலை பார்க்கிற நபராக இருந்தால், அல்லது வாலிப சகோதரனே, வாலிப சகோதரியே, நாளை தினத்துல நீ ஒரு அரசாங்கத்திலேயோ அல்லது ஒரு துறையிலேயோ நீ ஒரு அதிகாரியாக வருவீர்கள் என்றால், படித்துக் கொண்டிருக்கிற என் சின்ன தம்பி தங்கச்சி, நாளை தினத்துல நீ படித்து ஒரு அதிகாரியாக வரும் பொழுது எந்த இடத்துலயும் ஒரு பைசா கூட என்ன செஞ்சிடக்கூடாது, கை நீட்டி என்ன செய்யக்கூடாது, லஞ்சம் வாங்கிறாத, வாங்காத. இது சாபம். யாராவது லஞ்சம் கொடுக்கறவங்க சந்தோஷமா கொடுப்பாங்களா? யோசித்து பாருங்க, இல்லையா? வயித்தெரிச்சல தானே என்ன செய்வாங்க, அவன் தான் சம்பளம் வாங்குறானே, இல்லையா? இப்படி என் பணத்தை என்ன செய்யறான், இப்படி அநியாயமா அவன் கேட்கிறானே, அவன் குடும்பம் உருப்படுமாய்யா, அவன் பிள்ளை நல்லா இருக்குமாய்யா, அவங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சாபமிட்டு கொண்டே தான் என்ன செய்வாங்க. அப்படிதானே கொடுப்போம் இல்லையா? நம்ம சந்தோஷமா கொடுப்போமா? ஏன்னா பல இடத்துல கொடுத்தாதான் வேலை நடக்குது. கொடுக்கும் போது என்ன செய்வாங்க, சாபமிட்டு கொண்டே தான் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. பிறகு எப்படி அவங்க குடும்பம் நல்லா இருக்கும் சொல்லுங்க? நீங்க நல்லா உழைச்சு உண்மையா இருக்கிறவங்களுடைய பணமே இன்னைக்கு என்ன செய்யறது இல்ல, தங்குறது இல்லை. அதுலயே 1008 கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் இன்னைக்கு இல்லையா? அநியாயமா லஞ்சம் இல்லையா? பாவம். இன்னைக்கு அநேக ஏழை எளிய குடும்பங்கள் வெகுவாய் பாதிக்கப்படுகிறது. நமது ஆண்டவர் திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், அனாதைகளை அதிகமாய் நேசிக்கிறவர். அவங்க மேல அன்பு நிறைந்த ஆண்டவர். அவங்கள போய் இன்னைக்கு பல இடத்துல ஒரு காரியத்துக்காக போய் நிற்கும் பொழுது அவங்க படுற பாடு இல்லையா? ஆகவே இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பரிதானம் என்ன செய்யாத, வாங்காத. என் அன்பு ஆண்டவருடைய ஜனமே, கேட்டுக்கொண்டிருக்கிற என் சகோதரனே சகோதரியே, யாரா இருந்தாலும் இன்னைக்கு இதுல நம்ம என்ன செய்யக்கூடாது, கரம் கோர்த்து கொள்ளக்கூடாது. அதே போல வட்டிக்கு என்ன செய்யாத, கொடுக்காத. நம்ம நினைக்கலாம் பேங்க்ல தான்.